மரியா விளாக்ஸ் அன்பு நெஞ்சங்களுக்கு நண்பார்ந்த வணக்கம். நம்ம வாத்தை குறித்து வீடியோ போடுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? வாத்து மேய்க்கிற இடம், வாத்துங்க எப்படி பண்ணுவாங்க, இந்த வாத்தை குறித்து ஒரு விளாக் போடலான்னு இருக்கிறேன். பாருங்கள், வாத்து இதுதான். கால் கழுவுறார் அவர். வாத்து மேய்ச்சிட்டு இதாம்பா வாத்து வச்சுருக்கிற அந்த செட்டு போட்டுக்கிறாங்க பாருங்கள், மேய்க்கிற இடம் இதுதான் வாத்து. எந்த ஊர் உங்களுது?
ஆ ரொம்ப பக்கத்தில்
எந்த ஊர் உங்களுது சொல்ல? சத்திரானே.
சத்திரம் தான்.
சத்திர சத்திரையா?
ஆ சென்ட்ரு.
பேரம்பாக்கத்துக்கும் கடம்பத்தூருக்கும் நடுவில் இருக்கு. அதான் டேர்னிங்கில் இருக்குது அந்த ஊர் தானே. ஏன் எப்படி வாத்து செத்துடுச்சு?
நாய் கடிச்சு வெளியே நைட்டு மழையில் பிடிங்கின்னு வெளியே வந்துச்சு.
நைட்டு மழை பெஞ்சுதா? ஆஹா, காற்று மழை.
சரியான காற்று மழை.
ஓ, காற்று மழை கூட நீங்கள் எங்கேயோ வெளியிலே இருப்பீங்க.
ஆ இங்கே தான் இருப்போம் நாங்கள்.
வெளியில் எப்படி எதில் இருப்பீங்க? அந்த அந்த கூடாரம், அதான் அந்த கூடாரத்துலையா?
ம்
ஓகே. எத்தனை வாத்து இருக்குது மொத்தம்?
எதுங்க
எத்தனை வாத்து இருக்குது?
இப்போவா? அது ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். எத்தனை பேர் மொத்தம்?
இங்கே ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கிறோம்.
அஞ்சாறு பேர்னா ஒரு பத்தாயிரம் கிட்ட இருக்கும் இல்லையா?
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா அஞ்சு பேர் பத்தாயிரத்துக்கு மேலேயே இருக்கும் இல்லையா? இப்போ வாத்து கடிச்சு அதுக்கு அதுக்கு எப்படி நிவாரணம் என்ன பண்ணுவீங்க?
எதுவும் பண்ணல நாங்கள்,
ஆ, வேறு எங்கேயும் அரசு முத முறையீடு எல்லாம் கிடையாது,
எதுவும் கேட்கல நாங்கள் எதுவும். அதுமாரி நாங்கள் இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை.
பண்ணவே இல்லை. ஆனால் நிறைய அந்த மாதிரி லாஸ் ஆகுமா?
ஆ லாஸம்.
ஆஹா, நாய் கடிக்கிறது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது விதத்தில் இழப்பு வருமா?
ஆ அதிகம்.
ஆ,
அதே மாதிரி ஃபால்ட்டு ஆச்சுன்னா எதனா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சேர்த்துரும்.
நோய்க்கு வந்து செத்துருமா?
ஆ
அப்போ அந்த அங் அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குல்ல, அதோ ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ஒன்று இருக்குது, அது வாங்கிட்டு ஒன்று
அங்கே பாரு மக்களே, அது அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அது அங்கே ஒரு வாத்து. இது அப்படியே பார்த்தீங்கன்னா அது அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அவர் வாத்து செத்து போயிடுச்சுன்னு சொன்னார் இல்லைங்களா? அது இருக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த நாய் கடிச்சிட்டு கீழே அங்கே இருக்கான் பாருங்கள். ஊசி போட்டிருக்கிறாங்களாம். ஊசி போட்டு ஒரு வேளை அந்த நா அந்த வாத்து உயிரோடு வந்துடுச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே உயிரோடு வந்துருன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த ஊசி எங்கிருந்து வரலான்னு கேட்கலாமா? அந்த ஊசி எங்கிருந்து வர? கவர்மெண்ட் ஏதாவது கொடுப்பாங்களா உங்களுக்கு?
கடையில் வாங்கிட்டு வருவோம் திருவள்ளூர்.
ஓ, நீங்களே தனியாக கடையில் வாங்க, தனியில் கடையில் வாங்குவீங்க.
எட்ட பேருங்களா? ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், ஒரு எவ்வளோ ஒரு சிரமமான வாழ்க்கை உங்களுக்கு. வீட்டை விட்டு வெளியில் வந்து சத்திரைன்றது அந்த இதில் கடம்பத்தூர்லேருந்து அரக்கோணம் போகிற வழி அதுதான்.
எங்கே போயிட்டு வரா? எங்கே போயிட்டு வரா?
பாருங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
எட்டபுரத்து நட்டு நட்டு கட்டிட்டு.
அங்கே பாருங்கள், ராத்திரி பகல் என்னன்னாக்கா இந்த மழை வெயில் பனி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அதை பாரு, கூடையில் பிடிச்சி போடுறாங்க பாருங்கள். அதை நோய் வந்தது, அதை பிடிச்சி போடுறாரு பாரு அவர். அங்கே பாருங்கள் மக்களே, அதை கோணி பையில் எதில் போடுறாரு பாருங்கள்.
ரொம்ப இது பண்ணிக்கிறாரு.
தெரியுதுங்களா? பக்கத்தில் ஏரி தண்ணி இருக்கிறதுனால ஸோ இவங்களுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து மேய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது அங்கே ஒரு கூட்டம் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த வாத்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை சுற்றி வலையை போட்டு வச்சுருவாங்க. அது சொன்னாருங்கள, அந்த வாத்து நாயை கடிச்சிருக்குன்றத வாத்தை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பாவம்,
எடுத்துட்டு போயிடாது, ஊசி எடுத்து போட்டாங்க.
அது ஒரு பத்து வாத்து தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், நாய் கடித்த வாத்துன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் அது.
அதோ போகிறாங்க பாரு சார் ஊசி.
இந்த நாய் கடிச்சிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த வாத்து பாவம் பாருங்கள், எவ்வளோ வாத்துங்க நாய் கடிச்சிடுச்சு பாவம். அந்த வலையை விட்டு வெளியே வந்ததெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாய் கடிச்சிடுச்சு பாருங்கள், அதை பாருங்கள், நல்லா பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். நாய் கடித்த வாத்துங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு வாத்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். அதை எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நாய் கடிச்சு போட்ட வாத்துங்க. எப்படி துடிக்குது பாருங்கள் பாவம். எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைங்க உங்களுக்கு பாவம் பாருங்கள். அரசாங்கம் ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லா இருக்கு உங்களுக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? இதை பாருங்கள், காலில் ஆடிக்கிட்டு இருக்கு பாவம், உயிரோடு தான் இருக்குது. இது இது எப்படிம்மா இது நாய் கடிச்சிச்சா அப்படிங்களா? நோய் கூட வருமா? என்ன நோய் வருமா? ஓ, இந்த மேயிற இடத்துல பூச்சி தின்னா அந்த நாக்கு பூச்சி அந்த மாதிரி ஏதாவது பூச்சி சாப்பிட்டோன்னா பிரச்சனை வருமா? ஆஹா, அது நிறைய இதெல்லாம் இருக்குது இல்லை, நிறைய இருக்குது பாருங்கள். அது பாரு துடிக்குது பாருங்கள். இது இதை பாருங்களேன், கால் அப்படியே துடிக்குது பாருங்கள்.
ஊசி போட்டாங்க நைட்டு.
ஊசி வேறு போடுவீங்களா?
ஊசி போடுவோம்.
ஆஹா, எப்படி சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அரிசி தான் போடுவோம்.
இல்லை இல்லை, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு எப்படி
நாங்கள் கடையில் தான் வாங்கிப்போம்.
கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவீங்களா? ஆமாம். ம், நிறைய வாத்து பாருங்கள், எல்லாம் நாய் கடிச்சிருச்சு ஒரு சிலது.
நாய் இல்லை, இது கா- நாய் நாய் வேற கச்சி போட்டுச்சு.
ம்,
இது மாதிரி ஊந்தி போச்சு நிறைய.
நாய் வேறு கடிச்சு போட்டுடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில பூச்சிக்கு பூச்சி வகைகள் சாப்பிடும்போது இதுக்கு ஒவ்வாமை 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 தான் நம்ம ஒவ்வாமை மாதிரி. அதை பாருங்கள் பாவம் எவ்வளோ துடிக்குது பாருங்கள். அந்த வாத்தை பாருங்கள், அதை பாருங்கள் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நம்ம ஜீவன் வந்து நம்ம ஆனால் ஏதாவது ஒரு சின்ன வலி என்ன கூட வாயை திறந்து சொல்லிவிடுவோம் பாவம். ஆ, இதுக்கு வந்து வாய் இல்லை பாவம், எப்படி சொல்லும் அது? பாருங்கள் எப்படி ஆடுது பாருங்கள், அங்கே பாருங்கள். ம், எவ்வளோ கஷ்டமான ஒரு பாருங்கள். போய் இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா யார் உதவி பண்ணுவாங்கன்னே தெரியல. ஒருவேளை இவங்க இன்ஜெக்ஷன் போடணுமானாலும் இவங்களே சொந்த காசு வச்சு இன்ஜெக்ஷன் போடணுமா? ஆனால் அரசாங்கத்தினுடைய அந்த சலுகைகள் இருக்குது. ஆனால் இதை எப்படி வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லலாம், இந்த மாதிரி எங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். இதை பாருங்கள், இதெல்லாம் செத்துடுச்சாம்மா? இதெல்லாம் செத்துடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், இன்னும் அந்த பக்கம்லாம் இருக்குது பாருங்கள். இதில் நிறைய செத்து போனது இதெல்லாம் பாருங்கள். இன்னும் அதாவது குற்றுயிரும் கொலையுரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி துடி துடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். அது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. எப்படி எப்படி இவங்க வாழ்வாதாரம் உயர்த்தணும் ஒன்று, அது அதுக்குண்ட ஒரு சர்வே தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், பாவம். இங்கே பாருங்கள், பாரு, இந்த பாருங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இல்லை. ம் பாவம். அங்கே பாருங்கள், அதுவும் அங்கே இருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? வாத்து அங்கே இருக்கு பாருங்கள். அங்கே வாத்து இருக்குது. அது மெயின் ரோடு. மெயின் ரோட்டுக்கு அந்த பக்கம் பாருங்கள், அங்கே ஒரு வாத்து ஊசி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்களே அவங்களே வெளியிலேருந்து ஊசி வாங்கின்னு வந்து அவங்களே போடுறாங்க பாருங்கள். அதை ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், இது பழைய டென்ட்டு போல் இருக்குது. இதை கட்டிட்டாங்க. நோய் வந்ததுனால இந்த டென்ட்டை கட்டிட்டாங்க. இது அங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அது அது ஒரு டென்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் இன்னொரு டென்ட்டு. அது அந்த வண்டிக்கு நேராக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டென்ட்டு. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை மக்களே. ஸோ இவங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையிலும் சிரித்த முகத்தோடு இவங்களுடைய வாழ்க்கையை வந்து அன்றாடம் இவர்கள் வந்து அதை நடத்திட்டு வர்றாங்க. உண்மையிலே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். கும்பலாக கும்பலாக இருந்து என்னமோ பண்ணுறாங்க, என்னன்னு பார்க்கலாமா? ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறதா சொன்னாங்க, பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ வாத்து பாருங்கள், இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதை ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி போடுறாங்க பாருங்கள். அதான் இன்ஜெக்ஷன், தெரியுதுங்களா? அதாவது தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து போடுறாங்க பாருங்க. ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி போடுறாங்க, எது நோய் எது பிரச்சனை அப்படின்ட்டு. அதை பாருங்க, அதுக்குள்ளே ஓட்டுறாங்க பாருங்க. இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் ஒரு இதுக்குள்ளே ஓட்டுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, வலையை போட்டாங்க பாருங்க. ஒரு கும்பல் அப்படியே கொண்டு போய் அதுக்குள்ளே விட்டுட்டாங்க. நல்லா டெக்னிக்கு, நல்லா டெக்னிக்காக செய்கிறாங்க. அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவார் வேறு அவர். இதை போடுறாங்க பாரு இன்ஜெக்ஷன், தெரியுதுங்களா? அது நோய் வராமல் இருக்கிறதுக்காக, நோய் வராமல் இருக்கிறதுக்காக அந்த இன்ஜெக்ஷன் அது இல்லை. ஆமாம், நிறைய நிறைய வாத்து நைட்டு செத்துடுச்சாமே.
இல்ல இல்ல, மயில மயில மயில.
அதான் மழையெல்லாம் ஏதோ நாயெல்லாம் கடிச்சிருச்சாமே.
நாய் கட்டிச்சு, மய மழை பெஞ்சு.
அப்படிங்களா? ரொம்ப கஷ்டம் இல்லை உங்களுக்கு? ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல அது?
அந்த மாசம் இல்லாத
ஆ இங்கே பாருங்க, பாரு மக்களை, ஒவ்வொருவருக்கென்று ஒரு ஒரு வாழ்வாதாரம். ஊசி போடுறாங்க பாருங்கள். அந்த அந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து அதை காப்பாற்றுறதுக்காக சும்மா கொஞ்சம் தான், ஒரு ட்ராப் ஒரு ட்ராப் தான் போடுவாங்க. கொஞ்சம் தான் போடுவீங்களே, சும்மா ஒரு துளி ஒரு துளி போடுவீங்க, அவ்வளோதான். எவ்வளோ வெயில், மழை மழை காற்று, நல்ல பனின்னு எவ்வளோ கஷ்டத்தில் அவங்க பாவம். எங்கள் ஊரில் இப்போ ஏற்பட்டவங்க என்ன பண்ணுவோம் என்னய்யா? ஆ இடி நைட்டு ஃபுல்லாக இடி பாருங்கள். ஒரு கும்பலை நிறைய இவங்க ஒரு நாள் கூலி வந்து ஒரு நூறுரூபா கொடுத்தா கூட தேராது போல இருக்குது. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க இல்லையா? பார்த்துங்க. ஒரு நம்ம ஏதோ சொல்லிடுறோம் எவ்வளோ விலையான்னு கேட்குறோம் வாத்து. ஆனால் இத்தனை பேர் எவ்வளோ கூட்டு முயற்சியில் வேலை செய்கிறாங்க பாருங்கள் இல்லையா? ஸோ இவங்களை வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நன்றி மக்களே. இந்த விழாக்கு இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வாத்து உங்களை காமிக்கணும்னு நினச்சேன். இதை குறித்த ஒரு அழகான ஒரு கவர் ஸ்டோரி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.